உங்க குறைகளை கேளுங்க.
இது ஆக்சிடென்ட் ஆகி கீழே வந்து கை மணிக்கட்டு இதாக அடிச்சுட்டு வச்சுங்க.
சரி, மணிக்கட்டுல. சரி
டாக்டர் டாக்டர் கட்டு போட்டாங்க. மருந்து புண்ணு இருந்து மா மாவு கட்டு போட்டுருந்துச்சுங்க.
சரி
அது கட்டு அவுத்துட்டு இப்போ கட்டு அவுத்துட்டு கூடி சொல்லிட்டாருங்க. இப்போ ஆனால் வலி இருக்குன்னு எக்ஸ்ரே எடுத்தா என்ன சரியாக கூடலை, கிராஸாக கூடிருச்சு.
சரி. எவ்வளவு நாளாச்சு?
ஒரு ரெண்டு மாதம் ஆக போகுதுங்க.
எவ்வளவு நாளாச்சு?
ரெண்டு மாதம் ஆக போகுதுங்க.
ரெண்டு மாசம் ஆச்சு. வயசு என்ன சார் உங்களுக்கு ஆச்சு?
ஐம்பத்தி மூணுங்க சார்.
ஐம்பத்தி மூணு.
ஆமாங்க சார்.
சரிங்க ஐயா. ஐம்பத்தி மூணு வயசுல ரெண்டு மாசத்துல கட்டாயம் எலும்பு சேர்ந்துருக்கும், அதுல எந்த ஒரு மாற்றமும் கிடையாது.
சரிங்க.
பாத்தீங்கன்னா எக்ஸ்ரேவை பார்த்து நீங்க ஒரு முடிவுக்கு வர முடியாது. எக்ஸ்ரேல இப்போ ஒருத்தர் ஒரு ஒரு காலில் தான் எலும்பு முறிவு ஏற்பட்டுட்டுன்னு வச்சுக்கிடுங்க. இந்த தொடை எலும்புல எலும்பு முறிவு ஏற்பட்டுட்டு ஒருத்தருக்கு ஏன்டா தான் கெட்டு போட்டு ஒரு அறுபது நாள்ல நடக்க விட்டுருதோம், ஒரு நூத்தி இருபது நாள்ல ஒரு ஐம்பது கிலோ வெயிட்டை தூக்கிக்கிட்டு நடக்கிற அளவுக்கு ஸ்ட்ராங் ஆயிட்டு, நீங்க ஐம்பது கிலோ வெயிட்டை தூக்கிக்கிட்டு நடக்கும்போது எக்ஸ்ரே எடுத்து பார்த்தாலும் அது முறிஞ்ச மாதிரியே தான் இருக்கும். அந்த அந்த இடத்துல ஒரு முறிவு ஏற்பட்டிருக்குன்னா அந்த முறிஞ்ச இடத்துல ரெண்டு முனப்பகுதியும் பிடிச்சு சேர்ந்திருக்கிற புதிதாக வளர்ந்திருக்கக்கூடிய படிந்திருக்கக்கூடிய எலும்புகள் எக்ஸ்ரேல தெரிகிற அளவுக்கு திக்னஸ் இருக்காது. இப்ப அந்த எலும்பு எக்ஸ்ரேல தெரியுது அப்படின்னா அது ஐம்பத்தி மூணு வருஷமா வளர்ந்த எலும்பு எக்ஸ்ரேல தெரியுது, அறுபது நாளா வளர்ந்த எலும்பு எக்ஸ்ரேல தெரியாது. இப்போ உதாரணத்துக்கு ஒரு மரக்கட்டையை எடுத்துக்கிடுங்க. ஒரு நூறு கிலோ கிலோவை தாங்கக்கூடிய அளவுக்கு ஒரு மரக்கட்டை. அந்த மரக்கட்டையை நீங்க எக்ஸ்ரேல வச்சு பாருங்க, தெரியாது. ஆனா அது நூறு கிலோவை தாங்கும். ஒரு சின்ன ஒரு இரும்பு துண்டை வச்சு எக்ஸ்ரேல பாருங்க, அது தெரியும். அதனால அது வந்து அது ஒரு வருடமாக குறைஞ்சது ஒரு வருடமாக வளர்ந்த படிந்த எலும்புகள் தான் நமக்கு எக்ஸ்ரேல தெரியும். முறிந்த பகுதியின் இரு முனைப்பகுதிகளையும், யாருக்கு எந்த இடத்துல எலும்பு முறிவு ஏற்பட்டிருந்தாலும் முறிந்த எலும்பின் இரு முனைப்பகுதிகளையும் துல்லியமாக பிடித்து வளர்ந்திருக்கக்கூடிய எலும்புகள், புதிதாக வளர்ந்திருக்கக்கூடிய எலும்புகள் எக்ஸ்ரேல் தெரிய தெரியாது. அதனால வந்து நம்ம வந்து சேர்ந்துட்டா சேரலையா அப்படின்னு சொல்லிலாம் எக்ஸ்ரே வச்சு தெரிஞ்சுக்கிட முடியாது. நீங்க நேரில் வந்தீங்கன்னா அது சேர்ந்துட்டா, கை உறுப்புகளுக்கெல்லாம் கரெக்டாக பொசிஷன்ல சேர்ந்துருக்கா, தவறுதலாக மாறி சேர்ந்துருக்கா அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து இனிமே அந்த சேர்ந்த பிறகு அதுக்கு வந்து எக்ஸசைஸ் கொடுத்து தோள்பட்டையை தொட்டு பார்க்கலாம், அந்த மணிக்கட்டு ஜாயிண்டுக வந்து நாலா பக்கம் சுழட்டி பார்க்கலாம், விரல்களெல்லாம் மடக்கி பார்க்கலாம். அந்த மாதிரி ஒரு ஒரு மாதங்கள் பயிற்சி செய்து அதுக்கப்புறம் நீங்கள் வேலைக்கு போகலாம். அதனால் நேரில் வந்தால் தான் உங்களுக்கு வந்து எந்த மாதிரியான எக்ஸசைஸ் சொல்லணும் அப்படிங்கிறதெல்லாம் தெரியும். நிறைய பேர் இந்த எக்ஸ்ரே பார்த்துட்டு பயப்படுறதும், எக்ஸ்ரே காமிச்சு இந்த மருத்துவ உலகத்தில் நிறைய பேரை ஏமாத்தப்படுறதும் நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதாவது நல்லா கட்டு போட்டு சிகிச்சை பெற்று நல்லா நடந்திருப்பாங்க, தொண்ணூறு கிலோ இருப்பார்.
நல்லா நடப்பார். ஆனால் இவரா போய் ஒரு எக்ஸ்ரே சென்டருக்கு போய் எடுத்து பார்ப்பாரு, சேராத மாதிரி தெரியும். அந்த எக்ஸ்ரே சென்டர் நடத்துகிறவருக்கு நாற்பது பர்சன்ட் கமிஷன் இருக்கும். ஒரு ஆஸ்பத்திரிக்கு அனுப்புனா அங்கே போய் ஆப்ரேஷன் அது இதுன்னு பண்ணி காலை புண்ணாக்கி சொந்த செலவில் அவர் உடம்ப கெடுத்து விடுவாங்க. நல்லா நடந்து போயிருப்பார் எக்ஸ்ரே எடுக்கிறதுக்கு. ஏன் அவருக்கு ஒரு தோண வேண்டாமா? நல்லா நடக்க போய் தானே நமக்கு எலும்பு நல்லா சேர போய் தானே நடந்து வர முடியுது அப்படிங்கிறது தெரிய வேண்டாமா? எக்ஸ்ரே சென்டருக்கு நடந்து போவார். அங்கே எக்ஸ்ரே எடுத்து அந்த கேப்பை, அதாவது புதிதாக வளர்ந்திருக்கக்கூடிய எலும்பு எக்ஸ்ரேல தெரியாது, அதை காமிச்சு சில மருத்துவமனைகளுக்கு கமிஷனுக்காக அனுப்பி கால்களை புண்ணாக்கிக்கிறத நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதனால வந்து எக்ஸ்ரே வச்சுலாம் நம்ம ஒரு முழு முடிவுக்கு வர முடியாது. நேரில் வாங்க, கட்டாயம் பார்த்துடலாம்.